Hi viewers, welcome to the Hidden Real channel. போன பதிவில் நம்ம இந்த பயோபாஸ்பேட் எப்படி வந்து ராக் பாஸ்பேட்லேருந்து பயோபாஸ்பேட்டு வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோவை நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி நம்ம தயார் பண்ண இந்த பயோபாஸ்பேட் வந்து எப்படி வந்து ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத டெமோ பண்ணுறதுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த பயோபாஸ்பேட்டையும் ராக் பாஸ்பேட்டையும் 100 கிராம் வீதம் எடுத்துக்கிட்டு ஒரு 500 ml தண்ணியில் வந்து அதை வந்து நம்ம கரைச்சி பார்த்தோம். அதான் வந்து இது ராக் பாஸ்பேட்டை தனியாகவும் இதை வந்து ஓவர் நைட்டு வந்து நம்ம சோக் பண்ணோம். ஓவர் நைட்டு சோக் பண்ண அந்த வாட்டரில் வந்து இவ்வளோ தான் கரைஞ்சிச்சு. இதில் எதுலேயும் வந்து கரையவே இல்லை. பாருங்கள், ராக் பாஸ்பேட்டு தண்ணியில் கரையவே இல்லை. அதே போல் இது வந்து 100 கிராம் எடுத்து ஓவர் நைட் வந்து நம்ம பண்ணோம். பண்ணிவிட்டு இது பண்ணோம். பாருங்கள், இது எப்படி கரை. ஸோ இது எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு சொன்னால், ராக் பாஸ்பேட் அப்படிங்கிறது வந்து பாஸ்பரஸ், அதாவது பென்டா பாஸ்பேட் இருக்கும். அப்புறம் வந்து அதில் கால்சியம் இருக்கும், மெக்னீசியம் இருக்கும். இதெல்லாம் இதுதான் வந்து இந்த ராக் பாஸ்பேட்டில் இருக்கக்கூடியது. அப்போ நம்மளுக்கு வந்து இந்த ராக் பாஸ்பேட்லேருந்து அந்த பாஸ்பேட்டை மட்டும் மொபிலைஸ் பண்ணணும். மொபிலைஸ் பண்ணால் டிசால்வ் பண்ணணும், தண்ணியில் கரையிற மாதிரி இருக்கும். இதில் இந்த ராக் பாஸ்பேட்டில் இருக்கிறது தண்ணியில் கரையாது, எதுவுமே கரையாது. அதனால தாவரங்கள் இதுக்கு போட்டாலும் கூட அவ்வளோவாக எதுவுமே கிடைக்காது. அது கிராஜுவலாக மண்ணில் கரைஞ்சி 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 ரொம்ப நாள் கழித்து கொஞ்சம் பாஸ்பேட் மொபிலைசிங் பாக்டீரியாக்கெல்லாம் இருந்தால் தான் அது வந்து மொபிலைஸ் ஆகும். பட் அதைத்தான் நம்ம வந்து இப்படி நம்ம ஒரு பயாலஜிக்கல் மெத்தடில் இப்படி வந்து பண்ணியிருக்கோம். இதை வந்து போட்டோன்னே பாருங்கள், எவ்வளவு பாஸ்பேட்டு கரைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதில் இருக்கிறது ஃபுல்லாக இது பூரா அந்த பயோ பாஸ்பேட். இதை நம்ம லிக்விட் பாஸ்பேட்டாகவும் பயன்படுத்தலாம், அல்லது வந்து இந்த இதை வந்து இது தண்ணியில் போட்டால் கரைஞ்சிரும். பார்க்குறதுக்கு தான் கட்டி மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து கையில் இப்படி நசுக்குனீங்கன்னா நசுக்கிறோம் பாருங்க, பார்க்குற கட்டியாக இருக்கும். ஆனால் கரைச்சிங்கன்னா இந்த மாதிரி தூளாயிரும். பயோபாஸ்பேட்டை வந்து இப்படி தூள் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து இதில் வந்து ஆர்கானிக் மேட்டரோடு வேணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஹியூமஸ் தயார் பண்ணியிருக்கிறோம். அந்த ஹியூமஸ் கூட நம்ம இந்த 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 பயோபாஸ்பேட்டை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஆர்கானிக் கார்பன் இருக்கக்கூடிய ஒரு பயோபாஸ்பேட் நம்மளுக்கு கிடைக்கும். அதை வந்து உருவாக்குறதுக்கான முயற்சியை தான் நம்ம இறங்கியிருக்கிறோம். அது எப்பயுமே வந்து ஒரு ஆர்கானிக் கார்பனோட ஒரு உரம், ஒரு ஃபர்டிலைசர் வந்து இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அப்படிங்கிற காரணத்தினால நம்ம அந்த மாதிரியான ஃபர்டிலைசர்களை உருவாக்குவதற்கான முயற்சியில் நம்ம முன்னெடுத்து செஞ்சுட்ருக்குறோம். ஸோ அந்த வகையில் இந்த பயோபாஸ்பேட் வந்து நம்மளுக்கு இந்த இப்போ உருவாக்கிறோம். தண்ணியில் போட்டிங்கன்னா நல்லா அதை தெரிஞ்சிடும். இப்போ நான் வந்து இதில் போடுறேன் பாருங்கள். இதில் போட்டால் கூட எப்படி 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 கரையுன்னு மட்டும் பாருங்கள். கரையிறது எப்படி கரையுதுன்னு காட்டுறதுக்கான ஒரு பதிவு தான் இது.
ஸோ இதுதான் பயோபாஸ்பேட். பயோபாஸ்பேட் இப்போ இது வந்து இதை வந்து நம்ம பிளான்ட்டுக்கு கொடுத்தோம்னா இதில் இருக்கக்கூடிய இந்த மொபிலைஸ்டு பாஸ்பேட்ஸ் வந்து உடனே பிளான்ட்டுக்கு கிடைக்கும். வேறஸ் நம்ம ராக் பாஸ்பேட் வந்து கொடுத்தோம்னா உடனே வந்து பாஸ்பேட்லாம் இருக்காது. அது நிலத்தில் போய் மொபிலைஸ் ஆகி தான் நம்மளுக்கு அந்த பாஸ்பேட் சத்து கிடைக்கும். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறொரு பதிவிலே வேறொரு நிகழ்விலே சந்திக்கலாம்.